ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து பார்த்தா ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. முஸ்லீம் நாடுகளுக்கும் சரி, அந்த எதிரி ஜியோனிச படைகளுக்கும் சேர்த்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அது இல்லாம இஸ்ரேல் தலையிலேயே இடி விழுகிற மாதிரியான ஒரு முடிவை இப்போது வந்து ஹமாஸ் போராளிகள் எடுத்திருக்காங்க. அப்படி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்குது. மூன்று படைகள் ஒரே இடத்துல எல்லாம் வந்து காலி செய்திருக்காங்க. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க லெபனான்ல இருந்து. அதுல அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை மட்டும் பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை நாங்க தாக்குதல் அப்படிங்கிறது உடனே செய்யாம இப்ப அஞ்சாறு நாட்களாக நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா இந்த ஜியோனிச படைகளை சுத்தல்ல விட்டுருக்கோம். சுத்தல்ல விட்டுருக்கிறதே வந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு பெரும் நஷ்டத்தை கொடுத்திருக்கு, மன ரீதியான பாதிப்புகளை கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையான விஷயம்தான். ஏன்னா வந்து இப்ப இந்த அஞ்சாறு நாளா என்ன ஆயிடுச்சுன்னா ஒட்டு மொத்தமாகவே வந்து அவங்க தாக்குதல் செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க. முடக்கி வச்சிருக்கனால என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய தொழிற்சாலையாகட்டும் அவங்களுடைய வர்த்தகமாகட்டும் எல்லாமே வந்து அடி வாங்கியிருக்கு. அஞ்சு நாள்ல ஒண்ணுமே செய்யாம கோடிக்கணக்கான டாலர் வந்து நஷ்டமாயிருக்கு. தாக்குதல் செஞ்சு தாக்குதலை நஷ்டமாறது வேற, ஆனா தாக்குதல் செஞ்சிருவாங்கன்னு பயந்து கடையை பூட்டி வச்சா எப்படி இருக்கும், வியாபாரம் ஆகாத மாதிரி இருக்குமே. அந்த மாதிரி இப்ப ஒட்டுமொத்தமாகவே அஞ்சு நாள் வந்து இஸ்ரேல் பெரும் அடி வாங்கியிருக்கு, அமெரிக்காவும் பெரும் அடி வாங்கியிருக்கு. ஏன்னா இவங்களுடைய ஷேர் மார்க்கெட் எல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. எழுபது வருஷம் அறுபது வருஷம் வந்து வரலாறு காணாத அளவுக்கு கீழே போயிருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து வீழ்ச்சியை வந்து இவங்க சந்திச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அப்படி ஒரு நிலைமையெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை தான் அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து ஜியோனிச படைகளுக்கு வந்து ஒரு மாதிரி நூதனமான ஒரு தண்டனையை கொடுத்துருக்கோங்கிறாங்க. இதை வந்து நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம நாங்க கண்டிப்பா தாக்குவோம், ஆனா நாங்க இப்ப செய்யறதெல்லாம் தாக்குதலே கிடையாது, இது எப்பயும் வளமையாக செய்யக்கூடியதுதான். ஆனா உங்களுக்கான தாக்குதல் இருக்கு, அந்த தாக்குதலை நாங்க வந்து எப்படி வேணா திட்டமிடுவோம். ஒன்னா நாங்க முதல்ல அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈரான் அடிப்பாங்க, தனித்தனியா அடிச்சுப்போம். இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நாள் ஒரே நேரத்துல அடிப்போம். ஆனா அது எப்படியா இருந்தாலும் நீங்க எதிர்பாருங்க அப்படின்னு இருக்காங்க. இதுதான் வந்து அமெரிக்காவும் இப்ப ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தனித்தனியாகவும் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இல்ல ஒட்டுக்காகவும் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை இதுவரையுமே கூட ஈரானாலையும் இஸ்ரேலாலையும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல அவர் பேச்சுல சொல்றாரு, முக்கியமாக நீங்க இந்த முப்பத்தி நாலு வருஷத்துல கஷ்டப்பட்டு கட்டினீங்களே உங்களுடைய தொழிற்சாலைகள், இராணுவ தளங்கள், உளவு தளங்கள், அதே மாதிரி உங்களுடைய ஒட்டுமொத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே இருக்குமே, இஸ்ரேல்னா இப்படியெல்லாம் வந்து எதெல்லாம் முதன்மையான விஷயங்கள்னு பண்ணீங்களோ அது எல்லாமே நாங்க வச்சிருக்கோம், எல்லாம் ஸ்கெட்ச் வச்சிருக்கோம், எல்லாத்தையும் அழிச்சிருவோம். முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு வருஷமா நீங்க செஞ்சு வச்சது எல்லாத்தையுமே ஒரே நாள்ல கூட எங்களால அழிக்க முடியும். எங்களோட போர் ஆரம்பிக்கும் போது அதுதான் எங்களுடைய இலக்குகளா இருக்கும், அதை எல்லாத்தையுமே அழிச்சிருவோங்கிறாங்க.
நல்லா கவனிச்சு பார்க்கும்போது தெரியும், நேரடியாக பொதுமக்களை தாக்குவோம், ஹாஸ்பிட்டலை தாக்குவோம், அங்க இருக்கக்கூடிய பெண்களை தாக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்புலாம் விடாம அவங்க வந்து பார்க்கும்போது இராணுவ ரீதியாகத்தான் தாக்குறதுக்கான ஐடியால தான் வந்து ஹிஸ்புல்லா இருந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே இவங்க இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதே நேரத்துல இவங்க பொதுமக்களை தாக்குனா நாங்களும் பதிலுக்கு பொதுமக்களை தாக்குவோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுலயும் வந்து இப்ப வந்து வடக்கு இஸ்ரேல பல தாக்குதல் செஞ்சுட்டாங்க. இந்த தாக்குதல்ல நானூத்தி இருபத்தி ரெண்டு குடியிருப்புகளையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. குடியிருப்புகளை குறி வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல அப்பப்ப போய் லெபனான்ல தாக்குதல் பண்ணிட்டு வராங்க. அங்க பொதுமக்களுடைய வீடுகள் இடியுது, அதுக்கப்புறம் அங்க இறக்குறாங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்க, குடியிருப்புகள் மீதும் வந்து இந்த முந்நூறு நாள்ல வந்து தாக்குதல் பண்ணிருக்காங்க நானூத்தி இருபத்தி ரெண்டு. அதை தவிர வந்து ஆயிரக்கணக்கான தாக்குதலை வந்து இராணுவத்தின் மீது தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப குறுக்கால இவங்க பூந்து அங்க பொதுமக்கள் மேல தாக்கும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கோபத்தோட வந்து இஸ்ரேல பொதுமக்கள் மேல தாக்குவாங்களோ தவிர மற்றபடி அவங்க வந்து ஒட்டு மொத்தமாக இவர்களுடைய பொருளாதாரத்தையே இல்லாம பண்ணிடணும். எந்த நாட்டுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுதோ வேற வழி இல்லாம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சரண்டர் ஆவாங்க. அதுதான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் வந்து அமெரிக்காவும் ஈரானுக்கும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய எண்ணெய் நிலையங்கள், அதே மாதிரி அந்த கேஸ் ஸ்டேஷன், எரிவாயு நிலையங்கள், இது ரெண்டையும் தாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க லெபனான், இவங்க இப்படிதான் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி நாங்க போற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ட்ரோன்லாம் விட்டு எல்லா தகவலையும் எடுத்துட்டு, இதெல்லாம் தான் வர்த்தக ரீதியாக இராணுவ ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இதை அழிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் ஒரு லிஸ்ட் கொடுத்து அதை தான் நாங்க தாக்க போறோம் அப்படிங்கிறத அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஜோர்டானுக்கு, சவுதி அரேபியாவுக்கு, பொதுவாகவே முஸ்லீம் நாடுகளுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, நீங்க எல்லாருமே அனைவரும் ஒன்று சேரணும், இந்த தடவை வந்து அவங்க விடக்கூடாது, நீங்களாம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. முக்கியமா ஜோர்டானுக்கு, ஜோர்டான் நீங்க புரியாம பண்ணிட்டு இருக்காதீங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே பாலஸ்தீன மக்களை ஜோர்டானுடைய ஒரு பகுதியில தான் கொண்டு வந்து வைக்க போறாங்க. அவங்க பிளான் வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய, காசால இருக்கக்கூடிய மக்களை என்ன பண்ணும், அப்படியே காலி பண்ணிடலாம், காலி பண்ணிட்டு அங்கதான் கொண்டு வந்து வைக்க போறாங்க. நீங்க அது தெரியாம அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப அங்க வந்து காசால இருந்து மக்கள் விரட்டப்பட்டா இந்த போர்ல ஜெயிச்சு பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற்றாதான் உங்களுக்குமே வந்து நல்லது. அப்படி இல்லாட்டினா அவங்க பாலஸ்தீனத்துல இருந்து யாரை எப்ப எல்லாம் அனுப்புறாங்களோ அதெல்லாம் உங்க நிலத்துலதான் வச்சுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கும் வேற வழி இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் சிரியாவையும் இந்த தடவை என்ன பண்ணிடுவாங்க, ஆக்கிரமிச்சிருவாங்க இந்த போர்ல தோத்தா. அதனால வந்து பார்த்தா அவங்களுடைய நிலப்பரப்பு வந்து பெருசாயிட்டே போகும். இந்த தடவை அவங்கள வந்து நம்ம அடக்கிதான் ஆகணும், இதுதான் வந்து கடைசி சான்ஸுங்கிற மாதிரிலாம் வந்து ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து இந்த ஜோர்டானுக்கு புரியுமா புரியாதா அப்படிங்கிறது தெரியல. இஸ்ரேலுக்காகவும் அமெரிக்காவுக்காகவும் உயிரை கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து ஈரான் அழிக்கிறதுக்காக இவங்களெல்லாம் கூப்பிட்டுப்பாங்க. கடைசியா அதுக்கப்புறம் ஈரானு, லெபனானு, பாலஸ்தீனத்தெல்லாம் ஒரு வழி பண்ணிட்டாங்கன்னா ஜோர்டான்லாம் வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் வந்து ஈஸியா வந்து தட்டிடுவாங்க, தூசி தட்டுற மாதிரி. அதுக்காக தான் முதல்ல முக்கியமான ஆட்கள்ல வந்து கை வைக்கிறதுக்காக இவங்களெல்லாம் சேர்த்திட்டு இருக்காங்க. இதுல இந்த சவுதியும் கூட சேர்ந்துட்டு தான் வந்து செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு வருத்தத்துக்கான ஒரு விஷயம்தான். இதெல்லாம் இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இஸ்ரேல் தங்களுக்கு தானே ஆப்படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம்னு சொல்லணும்னா போய் ஹனியா அவர்களை கொண்டுட்டு வந்தாங்க. அவர் அரசியல் தலைவராக இருந்தாங்க. அவரை கொல்றது ரொம்ப ஈஸியாகவும் போயிருச்சு அவங்களுக்கு. அவர் பொது இடத்துக்கு போயிருக்கிறாரு, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொன்னுட்டாங்க. ஆனா அந்த இடத்துல யார் வருவாங்கன்னு பார்க்கும்போது அதே மாதிரியே இருக்கக்கூடியவங்க தான் வருவாங்க. முக்கியமா வந்து வெளிநாட்டுல இருப்பாங்க, அவங்க கத்தார்ல இருப்பாங்க, இல்ல வந்து வெளியே எங்கேயாவது இருப்பாங்க. அவங்களதான் வந்து தலைவரா போடுவாங்க. மறுபடியும் பேச்சுவார்த்தையா நம்ம அவங்கள்ட்ட தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஹமாஸ் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது தலைவராக எஹியா சின்வர் அவர்களையே வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பேரிடின்னு தான் சொல்லணும். ஏன்னா எஹியா சின்வார் அவர்கள் இராணுவ தலைவராக இருக்கிறார். அவரவே அரசியல் தலைவராகவும் தீர்மானிச்சு இப்ப வந்து முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தா ரொம்ப டிஸ்கஸ்லாம் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. இந்த நொடி வரையும் வந்து இந்த செய்தி வெளியே வந்துச்சு, இன்னைக்கு தான் வருது. அது வரையும் வந்து இவரு தலைவரா வருவாருன்னு யாரும் சிந்திச்சு கூட பார்த்ததே கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவர்களே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இவரவே வந்து அதுக்கு தலைவராக ஆக்குறதின் மூலமாக இஸ்ரேலுக்கு அதுதான் சவுக்கடியா இருக்கும். உங்களுக்கு யாரை கண்டா பயம்? எஹியா சின்வாரை கண்டா தானே பயம். அப்ப நீங்க கொன்ன இடத்துல நாங்க எஹியா சின்வாரை தான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. எஹியா சின்வார் தான் வந்து பார்த்தா அக்டோபர் ஏழு தாக்குதல்ல மூளையாக வந்து திகழ்ந்தவர்னு சொல்லிட்டு ஹமாஸும் சொல்லுது, இஸ்ரேலும் சொல்றாங்க. பார்த்தா அதுக்கு எஹியா சின்வார் அவர்களை கொன்னுட்டா இந்த போர் நின்னுன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை, ஒரு தடவை கிடையாது, இதோட வந்து இந்த போர் ஆரம்பிச்சது வந்து அஞ்சுல இருந்து ஆறு தடவை நாங்க கொன்னுட்டோம் கொன்னுட்டோம்னு அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சுதான் இருப்பாங்களோ தவிர அவர் இறந்ததே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா சிசிடிவி ஃபுட்டேஜ் வரும், அவர் பார்த்தா நடந்து போயிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி பல அறிவிப்புகள்ல வந்து எஹியா சின்வார் வந்து வாயிலேயே கொண்டு குவிச்சாங்க இஸ்ரேல் ராணுவம். ஆனா அவரு தான் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தா தலைவராக தீர்மானிக்கப்பட்டிருக்காரு. இவங்க கொன்னுட்டோம்னு சொல்லக்கூடிய லிஸ்ட் எல்லாம் இப்படிதான் இருக்கும். வெளியே சுத்திட்டு இருக்க தலைவரை கொல்றாங்க பாருங்க, அது ஒண்ணுதான் வந்து உண்மையாக இருக்கும். சுதந்திரமாக வெளிநாட்டுல இருந்துட்டு இருக்காங்க, அந்த இடத்துல போய் இவங்க வந்து கொண்டுட்டு வந்துடுறாங்க. மற்றபடி காசாக்குள்ள இவங்கனால ஒண்ணுமே பண்ண முடியல. அதுவும் எஹியா சின்வார் அவர்கள் பங்கர்லயே இருந்துட்டு இருக்காங்க. பங்கர்லயே இருந்து பேசி இப்ப தலைவர்லாம் ஆயிருக்காங்கன்னா பெரிய விஷயம். இப்ப வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் தரப்புல இருந்து முக்கியமான மினிஸ்டர்ஸ், இந்த ராணுவத்தை சேர்ந்தவங்களா, நாங்களே எங்களுக்கு அநியாயம் செஞ்சுட்டோம், தெரியாம வந்து எஹியா சின்வாரை கொன்னுட்டோம், அந்த இடத்துல இவர் வருவார் நாங்க நினைச்சே பார்க்கல. ஏன்னா இவர் வந்து சிங்கம் மாதிரி, பாலஸ்தீனத்தின் சிங்கம்னே சொல்லுவாங்க. அவ்வளோ வீரம் கொண்டவர், ரொம்ப பயப்பட மாட்டாரு, எதுக்கும் பயப்பட மாட்டார், ரொம்ப தைரியமா முடிவெடுப்பாரு. இருபது வருஷம் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய சிறையில இருந்தாங்க. அவரை வந்து இவங்களால கட்டுப்பாடே படுத்த முடியல. அங்கிருந்து வந்தவர் தான் இதுவரையும் அவர் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கவே மாட்டேங்கிறாங்க. காசாக்குள்ள பங்கர்ல அவர் பாட்டு வந்து நடமாடி கொண்டுதான் இருக்காரு. இன்னும் சொல்ல போனா பிணை கைதிகள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் சொன்னாங்க. முதல் தடவை ரிலீஸ் பண்ணாங்களே, அப்ப சொன்னாங்க, எஹியா சின்வாரை நாங்க பார்த்தோம், அவர் உயிரோட இருந்தாரு, அவர் எங்கள்கிட்ட வந்து ஹீப்ரு மொழியில பேசினாருன்னு சொன்னதே பிணை கைதிகள் தான். அப்பதான் இவங்களுக்கே தெரிஞ்சு எஹியா சின்வார் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு நம்ம நினைச்சோமே அப்படின்னு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து எஹியா சின்வார் இருக்காரா இல்லையா, அவரை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கறத கூட இவங்களுக்கு தெரியாம இருக்குது. இன்னைக்கு வந்து அவரவே போட்டிருக்காங்க. இனி வந்து சமாதான பேச்சுவார்த்தையினாலும் எஹியா சின்வார் அவர்கள்ட்ட தான் இவங்க வந்தாகணும். நேரடியா பேசுவாங்களா இல்ல கூட வந்து இருக்கக்கூடிய ஆட்களை அனுப்பி வைப்பாங்களான்னு தெரியல. ஆனா இவரு வந்து கொஞ்சம் கூட வந்து விட்டு தர மாட்டார். ரொம்பவே வந்து பார்க்கும்போது கராரா இருக்கக்கூடிய ஆட்கள். அது வந்து இவங்களுக்கு இப்ப அரசியல் ரீதியாகவும் சரி ராணுவ ரீதியாகவும் சரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து இவங்களே கொண்டு வர்றதுக்கு காரணமாயிட்டாங்க. இஸ்ரேல் தங்களுடைய தலையில தாங்களே மண்ணவாரி கொட்டிக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அடுத்து இன்னைக்கு தாக்குதலை பத்தி பார்க்கும்போது அல்கசாம் படை சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வந்து பார்த்தா பங்கர் வரையும் இஸ்ரேலுடைய இன்ஜினியரிங் படையணியை வர வச்சு அதுக்கப்புறம் அவங்க மேல தாக்குதல் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இன்ஜினியரிங் படையணி அப்படிங்கிறதே முக்கியமாக வந்து பார்த்தா இந்த பிணை கைதிகளெல்லாம் மீட்கிறதுக்கு, பங்கர் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு, அங்கெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு தான் அந்த இன்ஜினியரிங் படையணி இருக்கும். அவர்கள தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பொறி வச்சு பங்கருக்குள்ள இழுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆடியோ சிஸ்டம்லாம் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள பிணை கைதிகள் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அவங்க உள்ள வந்து ஏமாந்து சாவாங்க. அப்படி இல்லாட்டினா உள்ள யாருமே இல்லை அப்படிங்கிறத காட்டுவாங்க. சரி, யாருமே இல்லையேங்கிற தைரியத்துல அவங்க நுழைவாங்க. அந்த மாதிரி சமயத்திலையும் வந்து தாக்குதல் நடக்கும். உள்ள வந்ததுக்கு அப்புறமே வந்து வெடி மாதிரி வந்து ஒண்ணு ஏற்படுத்தி என்ன பண்ணிடுவாங்கன்னா உள்ள வந்த வாசலை வந்து மூடிடுவாங்க. மூடினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வெளியவே போக முடியாது. அந்த பங்கருக்குள்ளேயே கதையை முடிப்பாங்க. பாடியை வந்து என்ன பண்ணிடுவாங்க, உள்ளேயே எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான தாக்குதலும் இன்னைக்கு நடந்திருக்கு. இது இல்லாம கான்யூனிஸ் பகுதியில ஒரு படையோடு நேரடியாக மோதி இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஒரு படையை வந்து அழிச்சிருக்காங்க. படை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய எண்ணிக்கையில இருக்காது, பத்துக்குள்ளதான் இருப்பாங்க, அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு பத்து பேர் வந்து போவாங்க. ஒரு ஒரு படையில பத்து பேர் இருப்பாங்க. அதை வந்து ஒருத்தவங்க வந்து வழி நடத்தி போவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அங்க வந்து ஒரு படையை காலி பண்ணியிருக்காங்க. இன்னொரு இடத்துல கான்யூனிஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க, எட்டு ஃபோர்ஸஸை கொண்ட ஒரு படையவே அழிச்சிருக்கீங்கிறாங்க. பார்க்கும்போது ஒரு மூணு இடத்துல சின்ன சின்ன படைகளாக வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பேர் பக்கம் வந்து இறந்திருப்பாங்க. இது இல்லாம அவங்களுடைய போர் வாகனங்கள், டி நைன் புல்டோசர், அது இல்லாம மெர்கவா டேங்குகள், இதெல்லாம் தாக்கப்படக்கூடிய வீடியோ கிளிப் அவங்க தொடர்ந்து வந்து விட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம நேற்றைய தினமுமே பார்த்திருப்போம். இன்னைக்கு எப்படி ஒரு மூணு படைகள் காலியானாங்களோ அதே மாதிரி நேற்றைய தினமும் காசாக்குள்ள மூன்று படைகள் காலி பண்ணியிருந்தாங்க இஸ்ரேல் ராணுவத்திலிருந்து. அது இல்லாம போர் வாகனங்கள் தாக்கப்பட்ட வீடியோ நேற்றைய தினமும் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தா இந்த தாக்குதல்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் வந்து மறைக்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்க பொதுமக்களை கொண்டுட்டு இருக்கிறதும், அப்படியே வந்து இன்னொரு பக்கம் வந்து வெளியே வந்து நடமாடிட்டு இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து குறி வச்சு கொள்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான காரியத்துல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. ராணுவத்துக்கு ராணுவத்துக்கு சண்டையில இவங்க ஜெயிச்சாங்கன்னு பார்த்தா இதுவரையும் அவங்க அப்படி ஜெயிச்ச மாதிரியே தெரியல. அதை இன்னைக்கு யார் உறுதி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா சிஎன்என் உடைய ஆய்வே சொல்றாங்க. தொடர்ந்து வந்து இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எட்டாயிரம் நபர்களுக்கு மேல வந்து போராளிகளை வந்து நாங்க கொன்னுட்டோம், அதுக்கப்புறம் வந்து இத்தனை படைகளை காலி பண்ணிட்டோம், எட்ட அதெல்லாம் உண்மை கிடையாது, மூன்றே மூன்று அல்கசாமுடைய பெட்டாலியன்ஸை தான் இவங்க காலி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜால்ரா அடிக்கக்கூடிய மேற்கத்திய ஊடகமான சிஎன்என்ஏ வந்து இப்போது நேற்றைய தினம் வந்து ரிப்போர்ட் போட்டிருக்காங்க. இப்படி சிஎன்என் தான் இவங்களுக்கு ஆப்போசிட்டா சொல்றாங்கன்னு பார்த்தா இஸ்ரேல்லையே இருக்கக்கூடிய எடியோ தஹர்னோத்துன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய லோக்கல் பத்திரிகையே இஸ்ரேலை சேர்ந்தவங்க அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா இவங்க இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எட்நூறு பேர் கிட்டத்தட்ட வந்து இறந்திருப்பாங்க இந்த போர்ல இஸ்ரேல் ராணுவம்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு பொய்யான கணக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா பத்தாயிரத்துக்கு மேலேயாவது வந்து இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. எட்நூறு எங்க, பத்தாயிரம் எங்க, அப்படியே பத்து மடங்கையும் தாண்டி போய் கொண்டிருக்கு. இது வந்து எடியோ தஹர்னோத் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய தகவல். ஆனா இதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஊடகங்கள்லயே இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்கலாம் அப்படிங்கக்கூடிய தகவலையும் நம்ம மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திருப்போம். அப்படிலாம் பார்க்கும்போது வந்து பத்தாயிரம் கம்மியா இருந்தாலும் ஆனா இவங்க எட்நூறுவே தாண்ட மாட்டேங்கிறாங்களே, ஆயிரத்தை தாண்டி போயிருமோன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஏழ்நூறுபாங்க, ஆறுநூறுபாங்க, இவங்களுக்கு மட்டும் சாவறதோட எண்ணிக்கை ஏறவே ஏறாது, குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்ப இன்னைக்கு ஒரே நாள்ல சிஎன்என் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க அங்க போராளிகளே அழிக்கிறது இல்ல, இவங்க சொல்ற எண்ணிக்கையெல்லாம் பொய்ன்ட்டாங்க. அப்படியே எடியோ தகர்னோத் என்ன சொல்லிட்டாங்கன்னா, முதல்ல இவங்க செத்துட்டு இருக்கிற கணக்கு சொல்றாங்களே அதுவே பொய், அது பத்து மடங்கு ஜாஸ்தியா இருக்கும்னு இருக்காங்க. ஒரே நாள்ல ரெண்டு ஊடகங்களுமே வந்து பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து தோலுரித்து காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.